ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது ப்ரெஸ் ரிலீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது பத்திரிகை செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த ஆண்டு 2025 தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 நடத்துவதற்கு உத்தேசித்த அறிக்கையை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெப்சைட்டில் 11/8/2025 இன்று வெளியிடப்பட்டுள்ளது. கல்வி தகுதி மற்றும் விண்ணப்பம் சார்ந்த அனைத்து விவரங்களும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தேர்வுக்கு விண்ணப்பம் செய்ய விரும்பும் விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக ஆன்லைன் அப்ளிகேஷன் விண்ணப்பிக்க 11/8/2025 முதல் 8/9/2025 பிற்பகல் 5 மணி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அறிவிக்கை தொடர்பான கோரிக்கை மனுக்கள் டிஆர்பி வெப்சைட்டில் மின்னஞ்சல் வாயிலாக, டிஆர்பியினுடைய மின்னஞ்சல் வாயிலாக பெறப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. So paper 1 and paper 2 TET நீண்ட நாள் எதிர்பார்த்து கொண்டு இருந்தீங்க. வருமா வராதான்னு கேட்டீங்க. வரும் வரும்னு சொல்லிட்டு இருந்தோம், வந்துடுச்சு. அப்ளை பண்ணுங்கள். இது தொடர்பான சந்தேகங்கள் ஏதேனும் இருந்தால் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.